மகர ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்கக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர்களாக வந்து மகர ராசிக்காரங்க இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் மனதால் வந்து அதிகமாக வந்து அழுதுருப்பீங்க. மகர ராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மகர ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை நீங்கள் மறந்து மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க அதிகமாக இருக்காங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் வந்து தினம் தினம் நினச்சிக்கிட்டு அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் வந்து மகர ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு முன்னேற்ற நிலைக்கு போக தான் போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை உங்களுக்கு நடைபெற இருக்குது. இதனால கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று உங்களுக்கு காத்திருக்குது. மகர ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அதை அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை வந்து அவசரப்படுத்துவாங்க. அதை செய் சீக்கிரம் செய் அப்படின்னு. நீங்கள் கொஞ்சம் ஒரு டைமுக்கு ஒரு 10 தடவை யோசிச்சு அந்த செயலை நிதானமாக செய்யுங்க. உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது வரக்கூடிய நாட்களில் தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதாக இருக்கட்டும், இல்லை ஒரு IT job, இல்லை ப்ரைவேட் ஜாப், நீங்கள் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அது 100க்கு 100% நிச்சயமாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, தொழில் வளத்திலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய பிரச்சனைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க இருக்குது. நானும் இந்த கம்பெனியில் 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு வந்து சம்பளம் உயர்வு இல்லை, ஒரு ப்ரமோஷன் கிடையாது. புதுசாக வரவங்க எல்லாத்துக்குமே எல்லாமே அனுபவிக்கிறாங்க. நானும் இந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம என்னோட சொந்த கம்பெனியை நினச்சி உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னை வந்து இந்த யாருமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான மகராசிக்காரங்களோட புலம்பலாகவே இருக்குது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக அடைவீங்க.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ விரைவில் உங்கள் பணத்தை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிக்கக்கூடிய கல்விக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது விரைவில். குடும்பத்தில் பெரியவங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு விசேஷமே நடக்கலை அப்படின்னு பெரியவங்க மனதில் வந்து அதிகமாக வந்து புலம்பிட்டு இருக்காங்க. கடந்த 2 வருஷமாக வந்து வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வீட்டில் நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ கண்டிப்பாக பொறுப்புடன் பேச்சில் நிதானத்தை மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர் தான் வந்து மகர ராசிக்காரங்க. அதிகமாக கோபப்படக்கூடிய ராசியாகவும் இவங்க இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய ஒரு முதலாளித்துவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையே வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்க இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய நாட்களும் வெகு விரைவில் இல்லை. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வரும். உங்ககிட்ட பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே எடுத்து மற்றவங்களுக்காக எடுத்து செலவு பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைனா கையில் வந்து பணம் நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து முழுக்க முழுக்க மகர ராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கொஞ்சம் சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கிரும். இப்போ போய் நீங்கள் ஒரு மகர ராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்கன்னா கடன் எவ்வளோ இருக்குன்னு குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபாயே சொல்லுவாங்க. அது வந்து ஒரு தேவைக்காக, ஒரு குடும்ப செலவுக்காக, இல்லை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தேவையில்லாத ஆடம்பர செலவு, தேவையில்லாத தவறான தீய பழக்க வழக்கங்களுக்காக வந்து அந்த கடன் வாங்கி அதை சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி நீங்கள் செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2025 மிகவும் மோசமான ஆண்டாக கண்டிப்பாக மாறும். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து நான் 2023 24 நிறைய கஷ்டப்பட்டு 2025க்கு வந்திருக்கேன். ஆனால் 2025 இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 நாள் கிட்ட வந்துருச்சு. ஆனால் வந்து என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான மகர ராசிக்காரங்க கேட்பீங்க. நீங்கள் கேட்குறது நல்லாவே புரியுது. அதாவது முதல் 3 மாதம் 2025 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த மாதிரி ட்ராவல் பண்ணி வந்தீங்களோ அது அப்படியே உங்களுக்கு வரும். 4 கிரகங்களுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அப்படியே போக போக எல்லா நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு வந்து ஆரம்பிக்குது. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை உயரத்திற்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். கண்டிப்பாக சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டார் அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு செய்ய போறாரு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகும். விரைவில் திருமணமாகாத நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வரன் நிச்சயமாக தேடி வரும். அதாவது மகர ராசிக்காரங்களை 30லேருந்து 38 வயசுக்குள் நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. நிறைய பக்கம் பொண்ணு பார்ப்பாங்க, ஆனால் ஜாதகம் செட் ஆகலை, 2ல செவ்வாய் இருக்குது, 7ல செவ்வாய் இருக்குது, 12ல செவ்வாய் இருக்குது, சுத்த ஜாதகம், அப்புறம் ராகு ஜாதகம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி திருமண நிலைங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. விரைவில் மகர ராசிக்காரங்க ஆண்களுக்கு நிச்சயம் வந்து திருமணம் ஆக போகுது. வாழ்க்கை துணையை இழந்த நபர்களுக்கு விரைவில் மறுவாழ்க்கை நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்திருப்பாங்க, அது வந்து டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை வந்து கணவரோ மனைவி யாராவது இறந்திருந்தாலும் சரி, அடுத்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. துணை அப்படிங்கிறது இருவருக்குமே தேவை. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து மாறி இருக்குது. கண்டிப்பாக வந்து பெண்கள் உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகி விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டாகும். இதனால வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி முதலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அப்படி ஒரு வேளை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மார்ச் இறுதிக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது நபர் தேவையில்லாமல் தலையிடுறதுனால தான் உங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சச்சரவு எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருதுன்னா அதை நீங்கள் 4 சவுத்துக்களை வச்சு பேசி முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் ஒரு பெண்ணினுடைய அம்மா அல்லது ஆணினுடைய அம்மா இவங்க வந்து உள்ள தலையிடும் போது அந்த சண்டைங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு உடல் சார்ந்த ரீதியாக நிறைய துன்பங்கள், கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் நீங்கள் ஏற்பட்ட உங்களுக்கு விளைவுகள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிலை ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்.